வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை என்ற தீர்ப்பு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரை நாடு கடத்துமாறு வங்கதேச இடைக்கால அரசு விடுத்த கோரிக்கையை பற்றி நேரடியாக எதுவும் சொல்லாமல் இந்தியா அமைதி காக்கிறது. இந்த விஷயத்தில் முறையான இருதரப்பு விவாதங்கள் தேவை என்று விளக்கியுள்ள மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் தீர்ப்பு குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் இரு அரசுக்கும் இடையே முறையான பேச்சுவார்த்தைகள் மூலம் வங்கதேச அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்ற காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியா வங்கதேசம் இரு நாடுகளுக்கு இடையே கைதிகள் பரிவர்த்தனை ஒப்பந்தம் இருப்பதாக வங்கதேசம் குறிப்பிட்டுள்ள நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் இந்திய நாடு கடத்தல் சட்டம் நாடு கடத்தல் நடவடிக்கைகளை மறுக்கவும் தாமதப்படுத்தவும் அல்லது நிறுத்தவும் மத்திய அரசுக்கு முழுமையான அதிகாரத்தை வழங்கியுள்ளது. அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகவோ தீய நோக்கத்தில் நாடு கடத்தல் கோரிக்கை வைக்கப்பட்டாலோ அது நீதிக்கு புறம்பாக இருக்கும் பட்சத்தில் நாடு கடத்தலை மத்திய அரசு மறுக்க முடியும் என்றும் அச்சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்பது தெரிவிக்கிறது. மேலும் எந்த நேரத்திலும் நடவடிக்கைகளை நிறுத்தி நாடு கடத்தும் கோரிக்கைகளை திரும்பப் பெறவும் மத்திய அரசுக்கு முழு அதிகாரத்தையும் வழங்குகிறது. நாடு கடத்தல் கோரிக்கை அரசியல் காரணங்களுக்காக ஒருவரை தண்டிக்கும் நோக்கம் கொண்டது என நிரூபிக்கப்பட்டால் அந்த கோரிக்கைக்கு மத்திய அரசு தடை விதிக்க முடியும் என்றும் பிரிவு முப்பத்து ஒன்றில் கூறப்பட்டுள்ளது. குற்றங்களுக்கு உள்நாட்டில் சட்ட நடவடிக்கைகளை தொடங்க இந்தியாவை தேர்வு செய்தால் குற்றவாளிகளை ஒப்படைப்பதை மறுக்கவும் பிரிவு ஏழில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அற்பமான குற்றங்கள் மற்றும் நல்லெண்ணம் இல்லாத கோரிக்கைகளை மறுக்கவும் கூறப்படும் குற்றங்கள் நடந்ததில் இருந்து அதிக நேரம் கடந்துவிட்டாலும் கூறப்படும் குற்றங்கள் முழுவதும் இராணுவ தொடர்புடையதாக இருந்தாலும் நாடு கடத்தலை மறுக்கவும் பிரிவு எட்டில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரிவு இருபத்தொன்று ஐநா சபை மற்றும் சர்வதேச நீதிமன்றம் இவ்விஷயத்தில் தலையிடுவதை முற்றிலுமாக தடை செய்கிறது. மேலும் எந்தவொரு கருத்து வேறுபாடும் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில் மட்டுமே பேசி தீர்க்கப்பட வேண்டும் என்றும் தெளிவாக குறிப்பிடுகிறது. குறிப்பிட்ட நபர் மீதான குற்றச்சாட்டுகள் ஒப்பந்த வரம்புகளுக்குள் உள்ளதா, வழக்கு நியாயமானதா, விசாரணை முறையாக நடந்துள்ளதா, அரசியல் ரீதியாகவோ நியாயமற்றதாகவோ இருக்கும் விஷயத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு தண்டனை பெற்ற தீர்ப்பை எதிர்த்து முறையிடவும் இந்த ஒப்பந்தம் வழிவகை வழங்குகிறது. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க மறுத்தால் இருநாடு உறவுகளில் சிக்கல் ஏற்படும் என்று வங்கதேசம் குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தானுடன் நெருக்கமான உறவை கொண்டுள்ள வங்கதேசம் இன்னொரு புறம் சீனா, துருக்கி போன்ற நாடுகளுடன் இராணுவ ஒத்துழைப்பை விரிவுபடுத்தி வருகிறது. எனவே நாடு கடத்தல் கோரிக்கையை மிகவும் கவனமாக மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியாவுடன் நல்லுறவை பேணி வந்த sheikh hasina தம்மை இந்தியா கைவிடாது என்ற நம்பிக்கையில் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதற்கிடையே வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் ஆஜராகாத நிலையில் தண்டனை பெற்ற நபர்கள் உடனடியாக நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள் வங்கதேச அதிகாரிகளிடம் சரணடைந்தால் மட்டுமே தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியும் என்றும் வங்கதேச சட்டம் கூறுகிறது. இந்தியாவில் sheikh hasina இருப்பதாலும் நாடு கடத்தல் குறித்து மத்திய அரசு இன்னும் முடிவெடுக்காததாலும் வங்கதேசத்துக்கு சென்று சரணடைந்து மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பே இல்லை என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு கேலிக்கூத்து என்று கூறி தம் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளையும் திட்டவட்டமாக மறுத்துள்ள sheikh hasina அரசியல் உள்நோக்கத்துடன் பாரபட்சமாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல என்றும் அந்த அரசின் கீழ் செய்யப்படும் தீர்ப்பாயமும் சட்டப்படி செல்லாது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தம்மை ஆட்சியில் இருந்து நீக்க மறைமுக சதித்திட்டம் தீட்டப்பட்டதாகவும் தனது அவாமி லீக் கட்சியை அழிக்க தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தீர்ப்பாயத்தில் தனது சார்பில் வழக்கறிஞர் ஆஜராக கூட அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் sheikh hasina கூறியுள்ளார். மேலும் நெதர்லாந்தின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தம்மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தைரியம் முகமது யூனுஸ் அரசுக்கு உள்ளதா என்றும் சவால் விடுத்துள்ளார். நாடு கடத்தல் ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கே முழு அதிகாரம் இருக்கும் நிலையில் நம்பி வந்த ஷேக் ஹசீனாவை இந்தியா வங்கதேச இடைக்கால அரசிடம் ஒப்படைக்காது என்றே அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.